வணக்கம், welcome to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. சுரைக்காய் கிரேவி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இப்போ இந்த மாதிரி ஒரு முழு சுரக்காய் எடுத்திருக்கேங்க. இதோட மேல் தோலை சீவிட்டு உள்ளே இருக்க விதையும் எடுத்துட்டு நல்லா பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் பெரிய பெரிய துண்டாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா அலசிட்டு கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த அலசின சுரக்காய் துண்டுகளை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சுரக்காவை நல்லா வதக்குனா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட சுரக்காவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம கிரேவி செய்யும்போது அதுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் சீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, தனியா சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதுக்குள்ளே சுரக்காவும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா சுருண்டு. அவ்வளவுதான். இதை அப்படியே வச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரியணும். நல்லா பொரியற வரைக்கும் காத்திருக்கணும். இப்போ நல்லா சோம்பு பொரியுது. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கண்ணாடி பதம் அளவு வதங்கினா போதும். கலர் மாதிரி கண்ணாடி பதம் வரும் பாருங்கள், அந்த அளவு வதக்கிக்கலாம். இது கூட மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்த பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும். அது கூட உப்பு. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இது நல்லா ஒன்றா சேர்ந்து வரதுக்காக கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா விழுதாக அரைச்சாச்சு. இந்த விழுதை நம்ம கொதிச்சிட்ருக்க கிரேவியோடு சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்தாச்சு. நம்ம தக்காளியை வந்து பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம், வதக்கலை. அதனால் அந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ மூடி போட்டு கொதிக்க வச்சோம்னா அதோட பச்சை ஸ்மெல் போயிடும். அவ்வளவுதான். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதில் கஸ்தூரி மேத்தி தூவிக்கலாம். இப்போ அதை ஒரு முறை நல்லா கலந்துட்டு ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருந்த சொரக்காய் அதையும் சேர்த்து நல்லா ஒன்றை போல் கலந்துக்கலாம். இப்போ சொரக்காயில் அந்த மசாலாலாம் நல்லா இறங்கணும். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஒரு 4 to 5 minutes கொதிச்சா போதும். இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கணும். என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, அதனால் நான் பால் கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். நல்லா காசி ஆற வச்ச பால் சேர்த்தாச்சு. அவ்வளவுதான். நமக்கு இப்போ சூப்பரான சுரைக்காய் கிரேவி ரெடி. சுரைக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பூரி சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உலக தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. Thank you.